கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். கிருபையாக இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினெட்டு இப்படி சொல்லுகிறதை பாருங்கள். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருக்கிற கர்த்தர் நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று போடப்பட்டிருக்கிறது. இதுல நொறுங்குண்ட நறுங்குண்ட அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. நொறுங்குண்ட அப்படின்னா உடைந்த உள்ளம் உள்ளவர்கள், நறுங்குண்ட அப்படின்னா நைந்து போன நெஞ்சம், வேதனையில உக்கி போனவர்கள். இப்போ வேதவசனம் சொல்லுகிறது பாருங்கள், யாரெல்லாம் நொறுங்குடையவர்களாய் நொறுங்குண்டவர்களாய் உடைந்த உள்ளத்தோடு யாரெல்லாம் காணப்படுகிறார்களோ ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களுக்கு சமீபமாயிருக்கிறாராம். சமீபமாயிருக்கிறார். சமீபமாக இருக்கிறது மாத்திரமல்ல, நறுங்குண்டவர்களை சிதைந்து போனவர்களை அவர் விடுவிக்கிறார். ஆண்டவர் விட்டு விட்டு செல்லக்கூடிய தேவன் அல்ல, கைவிட்டு செல்லக்கூடிய தேவனும் அல்ல. அவர் விழுகிறவர்களை தூக்கி எடுக்கிற ஆண்டவர். இந்த உலகம் ஏதாவது ஒன்றில சிக்கி நம்ம அகப்பட்டா அப்படியே போட்டுட்டு உன் காரியத்தை நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிரும். நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம்னா பிரச்சனைக்கு கை கொடுப்பதற்கு யாரும் முன் வருவதில்லை. ஓஹோன்னு இருந்தா ஊழியர்கள் தேடி வருவார்கள். கஷ்டப்படும் பொழுது அப்படியே விலகிடுவாங்க. ஜெபம் பண்ணுங்க பிரதர், கர்த்தர் நடத்துவார் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா இங்க வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறது பாருங்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலையிலே உள்ளம் உடைந்து காணப்படும் பொழுது கர்த்தர் அப்படிப்பட்டவர்களுக்கு சமீபமாயிருந்து அவர்களை ரட்சிப்பார் என்று போடப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பார், விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஒருவேளை இன்னொரு இருதயம் நொறுங்குண்டு காணப்படுகின்றீர்களா? இருதயம் நைந்த நிலையிலே காணப்படுகிறீர்களா? வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனையிலே இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு சமீபமாயிருக்கிறார். ஆண்டவரால் உங்களுக்கு விடுதலை நிச்சயம் உண்டு என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். நல்ல ஆண்டவரே, நீர் யாருக்கு சமீபமாய் வந்து விடுவிக்கிறவர் என்பதை நாங்கள் பார்த்தோம். எனவே நாங்கள் இதிலே நாங்கள் தைரியம் கொண்டு உம்முடைய ரட்சிப்பை நாங்கள் அனுபவிக்கத்தக்கதான கிருபைகளினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.